J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இறுதிப் போரின் பின்னர் நடைபெற்ற மீள்குடியேற்றம் மற்றும் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தமை தொடர்பிலான அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எம்பி அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். அனர்த்த நிவாரணங்கள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் பின்னர் பாரிய மக்கள் வடக்கில் முகாம்களில் இருந்தனர். அவர்கள் சொந்த இடங்களில் மீள குடியேற்றம் மற்றும் இயல்பு நிலையை ஏற்படுத்த பாரிய திட்டம் ஒன்று அன்று இருந்தது. அத்தோடு சுனாமியின் போது அழிவடைந்த பாரிய சொத்துக்கள் மற்றும் வர்த்தகத்தை மீள கட்டியெழுப்ப முடிந்துள்ளது. இதன் நடவடிக்கைகள் குறுகிய காலத்தில் நடைபெற்றுள்ளன. இவ்வாறான அனுபவங்களை அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து எழுபத்தி ஆறு வருட சாபங்களை பேசி வைராக்கியத்துடன் செயற்படுவதில் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. கடந்த காலங்களில் நாட்டின் தலைவர்கள் செய்தவற்றை உற்று நோக்குங்கள். மில்லியன் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் பெற்றுக்கொண்டு சும்மா இருக்காமல் அவர் இந்த நாட்டில் எவ்வாறு செயற்பட்டார் என்று தேடி பாருங்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அரசாங்கம் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து பாருங்கள். எந்நேரமும் குறைய பேசி அரசியல் நடத்தாமல் மக்களை விரிவாக மீள்குடியேற்றம் செய்யும் என்றார். பகடிவதை புரிந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைதான யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட மாணவர்கள் பத்தொன்பது பேரின் விளக்கமறியல் காலம் நாளை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்திற்குள் வெளியே உள்ள வீடொன்று கனிஷ்ட மாணவர்களை அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் பத்தொன்பது சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கோப்பாய் போலீசாரினால் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகள் முன்னெடுத்த மேலதிக நீதவான் சந்தேக நபர்கள் பத்தொன்பது பேரையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். டிட்வா பேரிடர் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சேதமடைந்த அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்புரவு செய்து வழமைக்கு கொண்டு வர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இவ்வாறு சேதமடைந்த அனைத்து வழிபாட்டு தலங்களும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டை ரூபாய் நாற்பத்தி ஐந்துக்கும் குறைவான விலையில் வழங்க முடியும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக சந்தையில் ஒரு முட்டையின் சில்லறை விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். தற்போது சந்தையில் ஒரு முட்டையின் விலை நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பண்டிகை கால பகுதியில் முட்டையின் விலை அதிகரிக்கும் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்க தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இயற்கை பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை முழுவதிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தம் வரலாற்றில் பெரும் அழிவாக பதியப்பட்டுள்ளது. இந்த பேரிடரில் பலர் உயிரிழந்துள்ளனர், மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர், பெருமளவிலானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கைகளை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் நடந்தது இயற்கை பேரனர்த்தம். இதற்கு அரசு மீது குற்றம் சுமத்த முடியாது. இந்த பேரழிவில் இருந்து இலங்கை மீண்டெழ உதவுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இந்த பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்கு முன்னாள் ஜனா வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைந்து கூகுள் மேப் ஏ மற்றும் பி புதுப்பிக்கப்பட்டுள்ள போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். கூகுள் மேப்ஸ் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் முக்கிய வீதிகளின் நிகழ்நேர தகவல்களை புதுப்பிக்க தொடங்கியுள்ளதாக அமைச்சர் இதன் போது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். பயணிகளின் தங்கள் பயணங்களை மிகவும் நேர்த்தியாக திட்டமிட உதவும் வகையில் பாதை மூடல்கள் மற்றும் கட்டுமான அறிவிப்புகள் உட்பட ஆறு வகையான நிலை எச்சரிக்கைகளை இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். புதிய அம்சம் பயண தாமதங்களை குறைக்கும், பாதை திட்டத்தை மேம்படுத்தும் மற்றும் வீதி பயனர்களுக்கு எதிர்பாராத நெரிசலை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை முன்னோடி திட்டமாக இயங்கும். சமீபத்திய புதுப்பிகளுக்கு கூகுள் மேப்ஸ் பயன்பாட்டை பயன்படுத்தவும். பயணிக்கும் போது மேம்படுத்தப்பட்ட தரவை பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேட்டுக்கொண்டுள்ளார். முத்துராஜவெல சதுப்பு நிலங்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்பப்பட்டமை மற்றும் மாசுபாடு ஏற்பட்டமை போன்ற காரணங்களை வெள்ளப்பெருக்குக்கு ஏற்பட காரணம் என்று ஹர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் வகையில் கிராண்ட்பாஸ் புனித ஜோசப் தேவாலயத்தில் நடைபெற்ற ஒரு பிரார்த்தனையின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முத்துராஜவெல சதுப்பு நிலங்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்புவதை நிறுத்துமாறு அரசாங்கத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலத்தில் கம்பஹா நகரம் நீரில் மூழ்கியதை தாம் பார்த்ததில்லை. மாறாக முத்துராஜவெலவை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்பியதன் விளைவாக இந்த முறை அந்த நகரம் நீரில் மூழ்கியதாக கர்தினால் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தாம் தற்போது எதிர்நோக்கி வரும் மரண அச்சுறுத்தல் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என யாழ்ப்பாணம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மரண அச்சுறுத்தல்கள் காரணமாக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ நீதிமன்றத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னிலையில் சோசலிச கட்சி செயற்பாட்டாளர்களான லலித்குமார் மற்றும் குகன் வீரராஜு ஆகியோர் கடத்தப்பட்டமை தொடர்பான வழக்கில் முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி விவகாரங்களுக்கான செயலாளர் புபுது ஜக்கொடையின் கூற்றுப்படி இரு செயற்பாட்டாளர்களும் இரண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் பத்தாம் தேதி கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் அம்பாந்தோட்டைக்கு செல்லாது தனது பிள்ளைகளின் வீடுகளில் தங்கியிருப்பதாக ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தற்பொழுது குணமடைந்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ஷ குடும்பத்தின் எண்பது ஆண்டு கால அரசியலை குறிக்கும் நிகழ்வு ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மஹிந்த பங்கேற்கவில்லை. உடல்நிலையை கருத்தில் கொண்டு மஹிந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, கோட்டபாய மற்றும் மைத்திரி போன்றவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை அவதான மையம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த நிலையில் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மூடு பனி நிலவும் என்று வானிலை அவதான மையம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இறுதிப் போரின் பின்னர் நடைபெற்ற மீள்குடியேற்றம் மற்றும் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தமை தொடர்பிலான அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எம்பி அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். அனர்த்த நிவாரணங்கள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் பின்னர் பாரிய மக்கள் வடக்கில் முகாம்களில் இருந்தனர். அவர்கள் சொந்த இடங்களில் மீள குடியேற்றம் மற்றும் இயல்பு நிலையை ஏற்படுத்த பாரிய திட்டம் ஒன்று அன்று இருந்தது. அத்தோடு சுனாமியின் போது அழிவடைந்த பாரிய சொத்துக்கள் மற்றும் வர்த்தகத்தை மீள கட்டியெழுப்ப முடிந்துள்ளது. இதன் நடவடிக்கைகள் குறுகிய காலத்தில் நடைபெற்றுள்ளன. இவ்வாறான அனுபவங்களை அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து எழுபத்தி ஆறு வருட சாபங்களை பேசி வைராக்கியத்துடன் செயற்படுவதில் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. கடந்த காலங்களில் நாட்டின் தலைவர்கள் செய்தவற்றை உற்று நோக்குங்கள். மில்லியன் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் பெற்றுக்கொண்டு சும்மா இருக்காமல் அவர் இந்த நாட்டில் அவ்வாறு செயற்பட்டார் என்று தேடி பாருங்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அரசாங்கம் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து பாருங்கள். எந்நேரமும் குறையை பேசி அரசியல் நடத்தாமல் மக்களை விரிவாக மீள்குடியேற்றம் செய்யும் என்றார்.